ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று முந்தா நேற்று இப்போ நான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போட்ட இந்த நாள் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்லி நேற்று வந்து அதை போக போக பேசிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கேன். இப்போ நான் video எடுக்கிறதும் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த அண்ணி வீட்டில் தான். அந்த அண்ணியை பார்க்குறீங்களா? அவங்க தலையில் துணி போடல, அதனால் வந்து ஹாய் கோன் அண்ணி. ஆ அவங்க தலையில் துணி போடல, அதனால் அதனால் அவ்வளோ பதட்டப்பட்டாங்க அவங்க. வேறு ஒன்றும் இல்லை, ஏன்னா நான் சொல்லவே இல்லையா, டக்குன்னு திருப்பிட்டேனா. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோன்னா கொஸ்டின் ஆன்சர் video தான். இப்போ வரைக்கும் நான் இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும், என்னுடைய வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், அப்படி இல்லை யூடியூப்லேயே ஆகட்டும் கேட்ட கொஸ்டினுக்கு எதுக்குமே நான் ஆன்சர் யாருக்கும் பண்ணலை. இன்றைக்கி நான் அந்த ஆன்சர் எல்லாமே நான் பண்ண போகிறேன். வாங்க அந்த ஆன்சர் எல்லாமே என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு கொஸ்டின் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். அது கரெக்டாக தப்பான்னு தெரியல, ஆனால் பட் அது ஆன்சர் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க அந்த ஆன்சர் எல்லாமே என்ன அப்படின்றத பார்க்கலாம். பார்க்கலாமா? ம் ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், வர வர உங்கள் video எல்லாமே ரொம்ப போராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம் சிஸ்டர், வர வர என் video எல்லாமே கொஞ்சம் போராக தான் இருக்குது. எதனால் போராக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் அண்ணி என் கூட வீடியோவுக்கு வரதில்லை. ரெண்டாவது கொஸ்டின், மாமா என் கூட வீடியோவுக்கு வரதில்லை. அப்போது வந்து நான் வெளியே போய் video எடுக்கிறதுக்கும் வழி இல்லை. இப்போ வெளியே வந்து video எடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து வெளியே வந்து நம்ம video எடுக்கிறதில்ல. வீட்டுக்குள்ளேயே நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத video எடுக்கிறதுனால தான் வந்து கொஞ்சம் போராக, கொஞ்சம் இல்லை நிறையவே போராக இருக்க மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட் டைம் வர வர நான் வீடியோவில் கண்டிப்பாக அதெல்லாம் மாற்றிக்கிறேன் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், உன்னுடைய கேரக்டருக்கு நீ எங்கே போனாலும் வந்து வாழ மாட்டே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, பரவாயில்ல, இது நல்ல ஒரு கொஸ்டின் தான். எதனால் என்னுடைய கேரக்டருக்கு நான் எங்கேயும் போய் வாழ மாட்டேன்றேன்? என்னுடைய கேரக்டரில் அப்படி என்ன குறை இருக்குது? சரி ஓகே, நான் யாரையாவது வந்து சண்டை போடுறேன்னா, யார்கிட்டையாவது வந்து எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு நான் கேட்குறேன்னா எதுவுமே இல்லை. நல்லதை நினைக்கிறதுக்கு என் கேரக்டர் வந்து ரொம்ப கேவலமாக போகுது அப்படின்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு நான் பொறுப்பாகவும் ஆக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்கிறது கரெக்டு அப்படின்னு எனக்கு தோணுது. அது மற்றவங்க பார்வைக்கு அது தப்பாக தெரிஞ்சால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனிவே நம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கேரக்டர் வந்து எப்படி அப்படின்றது தெரிஞ்சால் போதும். மற்றவங்களுக்கு யாருக்கும் நம்ம சொல்லி புரிய வைக்க வேணாம், சரிங்களா?
ஓகே, உங்களுக்கு தான் தெரியுதில்ல அவங்க வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு, நீ திரும்ப திரும்ப ஏன் அவங்களுக்கு போய் செய்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்குறீங்க. கரெக்டு. இப்போது இருக்கிறது வந்து ரெண்டே பேர் தான் வீட்டில். ரெண்டு வயசானவங்க, ரெண்டு பெரிய பெரிய லேடிஸுங்க. வந்து பார்த்திங்கன்னா மூணு பசங்க இருக்காங்க. இதில் வந்து வயசானவங்களுக்கு வந்து அது என் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை என் மாமனார் மாமியார், ஏன் இதை விட்டு வேறு எந்த ஏரியாவில் வேறு யாருக்காவது வயசானவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னாலும் அந்த இடத்த போய் நின்று இந்த சரண்யா செய்வாள். ஏன்னா அவங்க வயசானவங்க, சரிங்களா? அதனால் வந்து நான் வந்து ஐயோ பாவம் பட்டு அவங்களுக்கு நான் வந்து செய்கிறேன். நாளைக்கு இதே இடத்த கூட நீ வண்டி வச்சு அவங்களுக்கு எதனா ஒன்று சப்போஸ் ஆயிடுச்சுன்னா, இதே இடத்த நீ வண்டி வச்சுருந்த, நீ அவங்கள போய் பார்க்கல, நீ அவங்கள கூப்பிட்டு போகல அப்படின்ற எண்ணம் என் மனசில் கண்டிப்பாக உறுத்தும். அதனால தான் வந்து அவங்க எவ்வளோ பண்ணாலும் வந்து நான் அவங்களுக்கு போய் திரும்ப திரும்ப செய்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் செய்வியா அப்படின்னு கேட்டால் இதுக்கப்புறம் செய்வேனா என்னன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் மாற்றிக்க நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. ம் இன்னொன்று, இந்த கொஸ்டின் ரொம்ப ஒரு அளவுக்கு மேலே போய் ஹை லெவலில் கேட்டிருக்கீங்க. இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்துக்காக தான் நீ வந்து இதை செய்கிற, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிக்கிற அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த சொத்து நான் எதையும் தூக்கி தலை மேலே வச்சுட்டு நான் போயிட போகிறது கிடையாது. இந்த சொத்துக்காக நான் வந்து அவங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப பெரிய கேவலமானது, முட்டாள்தனமானது. இப்போ வரைக்கும் அந்த ரூமுக்குள்ளே மட்டும்தான் நான் ஆள்றேன், அந்த ரூமுக்குள்ளே மட்டும்தான் எல்லாம் பண்ணிக்கிறேன். அந்த ரூம்பை விட்டு வெளியே வந்து நான் சொத்துக்காக எதையும் பண்ணுறதில்ல. சொத்துக்காக வந்து ஹெல்ப் பண்ணோன்ற சத்தியமாக சொல்கிற அவசியமே இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு என்ன கோவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்குன்னு சொல்கிறீங்கல்ல, என் ஹஸ்பண்டுக்கும் அந்த சொத்து கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கு என்ன, ஏன் அவங்களுக்கு செய்யாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பஞ்சாயத்தில் எங்ககிட்ட பேசின விதம் என்ன, நாங்கள் அவங்க காலில் உழ அதாவது கொஞ்சம் தானே நீங்கள் அந்த பஞ்சாயத்தில் நாங்கள் பேசினதை சொல்லியிருப்போம், அது மீதி இருக்கும்ல. அவங்கக்கிட்ட நாங்கள் என் புருஷன் காலில் விழாத குறையா என்கிட்டயும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். என்ன அப்போ என் மாமியார் மாமனார் வந்து அதை கேட்கல, சரிங்களா? நான் என் பெரிய பிள்ளைகிட்ட தான் சாப்பிடுவேன், என் பெரிய பிள்ளைங்க தான் எல்லாமே என்னை பார்த்துப்பா. என் மாமனார் மாமியார் சொன்னதுனால தான் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்கக்கிட்ட நீ போனால் உனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது.
ஓகே, நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வந்து புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதில் யார் புள்ள, யார் தொட்டிலு, யார் கிள்ளி விட்டான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? எந்த அர்த்தத்தில் நீங்கள் இந்த கொஸ்டினை கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் என் குடும்பம், என் குழந்தை, என் ஹஸ்பண்டு இப்படி தான் நான் போய்கிட்டு இருக்கேனே தவிர யாரையும் கிள்ளியும் விடலை, யாரையும் ஆட்டியும் விடலை, யாரையும் எதுவும் நான் பண்ணலை. என் ஹஸ்பண்டு சொல்கிற வார்த்தை, எனக்கு நீ அங்கே இருக்கணும், எனக்கு ஹரி அங்கே படிக்கணும், அதனால் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கின்னு கொண்டு நான் இருக்கேன். அதுக்கே வந்து எனக்கு கெட்ட பேர் கிடைக்குதுன்னும் போது நான் எந்த புள்ளையும் கிட்லியும் இல்லை, எந்த தொட்டியிலும் ஆட்டி விடலை, சரிங்களா? என்னடா வீவர்ஸ் வந்து கம்மியாக போயிடுச்சு, இன்னும் ப்ராப்ளம்னு வந்து video போடலையே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. சும்மா ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு போடுறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரச்சி இல்லை. பார்க்குறவங்க வந்து அந்த அளவுக்கு முட்டாளும் கிடையாது, எல்லாருமே புத்திசாலி. நான் வந்து இருக்கிற உண்மையை எல்லார் வீடியோலையுமே சொல்லியிருப்போம். எல்லா பேரை நான் சொல்ல, எல்லார் வீடியோலையுமே நாங்கள் சொல்லியிருப்போம், அதர் ஸ்டேட் வேணாம், வந்தால் கஷ்டப்படணும், வந்தால் கஷ்டம். நான் அப்பத்துலேருந்து இங்கே வந்து எனக்கு பிரச்சனைன்னு ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து இங்கே ஒடிசா பையனை யாரும் மேரேஜ் பண்ணாதீங்க, இவ்வளோ கஷ்டம். எல்லார் லைஃப்லேயுமே நாங்கள் வந்து இருக்க Tamil பொண்ணு கல்யாணம் பண்ண எல்லா பொண்ணுமே மனசுக்குள்ளே தோன்றுறது, நமக்கு ஏன்டா இந்த வாழ்க்கை, நம்ம ஊர்லேயே நமக்கு எங்கன்னா வாழ்க்கை அமைஞ்சிருக்காதா அப்படின்னு ஃபீல் பண்ண ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நாங்கள் மனசார ஃபீல் பண்ணுறவங்க தான் எல்லாருமே. ஓகே, வந்து கொஞ்சி கொஞ்சி பேசாத வீடியோவில் அப்படின்னு சொல்லி எந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்கேன்? ஒரே ஒரு வீடியோவில் அந்த மொபைல் வாங்கின சந்தோஷத்தில் அந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன். அது என் மனசுக்கு தெரியும், நான் நேரில் எப்படி பேசுகிறேன் இல்லை வீடியோவுக்கு எப்படி பேசுகிறேன் அப்படின்றது. உண்மையாக சொல்கிறேன், நான் நேர்லேயும் அப்படி தான் இருப்பேன், வீடியோக்கும் அப்படி தான் இருக்கேன், நான் நானாக தான் இருக்கேன், சரிங்களா? அதனால் உங்களுக்கு அதை மாற்றம் வேணால் தப்பாக தெரியலாம். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசலை, நார்மலாக தான் பேசுகிறேன். அது பட் உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம். நல்ல கொஸ்டின், நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், நிறைய பேர் இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு கொஸ்டின்னு. ராதா கிட்ட ஏன் பேசலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
என்கிட்டயாகட்டும் ராதாகிட்டயாகட்டும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் இப்போவும் சொல்கிற விஷயந்தான், எனக்கும் ராதாக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கும் ராதாக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் ஏன் பேசலை அப்படின்ற காரணமும் வந்து எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. கொஞ்சம் ஃபேஸ் வேணும் எங்கள் ரெண்டு பேருக்குமே. சும்மா ரெண்டு பேரும் இருபத்தி நாலு மணி நேரம் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பேசுகிற ஸ்டேஜையும் இருந்தது, நாங்கள் அப்படியும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ ஏன் பேசலை அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் கேப் வேணும், எங்களை பற்றி இன்னும் நாங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அவளை பற்றி அவளை பற்றி என்கிட்ட ஆயிரம் பேர் வந்து என்ன சொன்னாலும் சரி, என்னை பற்றி அவகிட்ட போய் ஆயிரம் பேர் சொன்னாலும் சரி, நாங்கள் அதை வந்து புரிஞ்சிக்கின்னு எங்களுக்குள்ளே நாங்கள் அடிச்சுக்கிறோமான்றதை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ராதா கிட்டே இப்போதைக்கு நான் பேசலை, ராதா என்கிட்ட பேசலை. ஆனால் எனக்கும் ராதாக்கும் சண்டை இல்லை. பட் நேற்று நீங்கள் எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் வந்து ராதா வந்து எனக்கு வந்து கால் பண்ணாங்க. நேற்று சாயந்தரம் வந்து கால் பண்ணாங்க. எனக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி மாமா கால் பண்ணியிருக்கா, பட் மாமா எடுக்கலை. ஆனால் மா அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணியிருக்கா. நேற்று நாலு மணிக்கு நாலு பத்துக்கு எனக்கு கால் பண்ணா. பட் நான் வெளியே இருந்துட்டு உள்ளே வரும்போது ஃபோன் சவுண்டு கேட்டு தான் நான் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நானாக கூப்பிட்டு நான் பேசினேன். உங்ககிட்ட எப்படி பேசணும் அதே வார்த்தைங்களை தான் ராதாக்கிட்டேயும் பேசினேன். ராதா நான் வரவான்னு கேட்டால் இல்லை வராத. என் ஹஸ்பண்டையும் நான் வராதன்னு தான் சொன்னேன். ஏன் பிரச்சனை எனக்கு எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், நான் எப்படி அதில் போராடி மீண்டு வெளியே வந்து இந்த இடத்த நிற்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதே வார்த்தையை தான் மாமா கிட்ட என்ன வார்த்தை சொன்னனோ அதே வார்த்தையை தான் ராதா கிட்டேயும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ராதா நேற்று எனக்கு கால் பண்ணால், இத்தனை நாள் கால் பண்ணாமல் இருந்தவ நீங்கள் எல்லாம் சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்டு எனக்கு கால் பண்ணதுக்கு அதை எல்லாருக்குமே வந்து நான் முத உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இத்தனை நாள் வந்து நானும் ஃபோன் பண்ணல, அவளும் பண்ணலை, சரியா? தேவைகள் இருக்கும்போது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அவளும் அதை நினச்சிருக்கலாம், நானும் நான் உண்மையாக அதை தான் நினச்சேன். நமக்கு எப்போ தேவை இருக்கோ அப்போ பேசிக்கலாம். தேவை அப்படின்றத வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. தேவைன்னு நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போஸ் அவளுக்கு உடம்பு சரியில்லைனா, அவளுக்கு எதனா தேவைனா, இல்லை எனக்கு எதனா தேவைனா அந்த மாதிரி ஸ்டேஜில் கால் பண்ணிக்கலாம். மற்ற நேரத்தில் வந்து சும்மா எல்லாருக்கும் நொய் நொயின்னு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம். எனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, அடுத்தவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்காதுல்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து ராதா கிட்ட நான் பேசாமல் நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கு பிரச்சனை இருக்குது, நம்ம பிரச்சனையை வந்து நம்ம தான் வந்து சொல்யூஷன் தேடணும். என் பிரச்சனைக்கு இன்னொருத்தவங்களை கூப்பிட்டு வந்து விட்டு எனக்கு இதில் சொல்யூஷன் கொடுங்கன்னா யாராலையும் சொல்யூஷன் கொடுக்க முடியாது. என் ஹஸ்பண்டுக்கிட்டேயும் அதை தான் சொன்னேன், ராதா கிட்டேயும் அதை சொன்னேன். என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், யாரும் வராதிங்க இதுக்குள்ளே. அது இந்த பிரச்சனையில் வந்து என் உயிரே போனாலும் பரவாயில்ல மாமா, இந்த இடத்த நான் நின்று என் பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு நாள் ரொம்ப மன உடைச்சலாக இருந்தேன். அதில் வேறு இப்போ மன உடைச்சல்னு சொல்லிட்டா ஒரு சிஸ்டருக்கு வேறு அப்புறம் கோவம் வந்துடும். டிப்ரெஷன் வேறு, மன உடைச்சல் வேறு, சோகமாக இருக்கிறது வேறேன்னு ஒரு கமெண்ட் வேறு போட்டிருந்தாங்க அவங்க. அதனால் வந்து ரொம்ப நான் இதுவாக இருந்தேன். அதையே யோசிச்சு யோசிச்சு நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகி இதை விட்டு நான் போகணுன்ற ஐடியா அவங்களுக்குள்ளே இருக்குது. அதை முத நான் உடைக்கணும். இங்கேருந்து நான் போக மாட்டேன். நான் ஏன் போகணும்? நான் சொத்துக்காகவும் வரல, எதுக்காகவும் வரல. என் புருஷன் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கான். ஏங்க கல்யாணம் பண்ணால் எல்லா பொண்ணும் மாமியார் வீட்டில் தானே இருக்கணும். இப்போ நான் மாமியார் வீட்டில் தான் இருக்கேன். என் புருஷன்கிட்ட இதை தான் சொன்னேன். ராதா கிட்டேயும் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலை. நான் இங்கே தான் இருப்பேன், நீ கவலைப்படாத, நான் எங்கேயும் போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்றத தான் ராதா கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். ராதாவுடைய கொஸ்டின் உங்களுக்கு எல்லாருக்கும் டவு கிளியராக இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், ராதாக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை, சண்டை இல்லை. நாங்கள் அழுத்தி சொல்கிறேன், சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் பேசலை, தேவைன்னு வரும்போது கண்டிப்பாக பேசிப்போம். நீங்கள் ஏன் லைவ் போடுறீங்க? அன்டைமுக்கு லைவ் வராதீங்க. Good question. இப்போது ஒரு ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ஷேர் பண்ணி சொல்லுவீங்க. எனக்கு ஃப்ரெண்டுங்கன்னு யாருமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மொதல் விஷயம். பெற்றவங்கன்னு சொல்கிறதுக்கு பெற்றவங்களும் பேசுகிறதில்ல. ரெண்டாவது விஷயம், என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னால் என் ஹஸ்பண்ட் அதை விட ரொம்ப மன உடைச்சல் ஆவாருன்றது எனக்கு தெரியும். அப்போ நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? உங்ககிட்ட தானே ஷேர் பண்ண முடியும். நல்லதையும் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன், கெட்டதையும் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். என்னை சண்டை போட்டாலும் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன், பாசமாக பார்த்தாலும் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். என்னடா இந்த ஃபோன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் வந்து இந்த ஃபோனை கையில் வச்சு பார்க்குறேன். அதனால் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால தான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்க சமயத்தில் அன்டைமில் நான் லைவ் வரேன்.
ସାମ୍ବର ବନେଇବି ସାମ୍ବର।
ம் ம் அக்கா வந்து சாம்பார் வைக்க போகிறாங்களா அதை சொல்கிறாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ப்ராப்ளம் சால்வ் ஆகுனா மாமனார் மாமியார் ஓரத்தி எல்லாரையும் உட்கார வச்சு பேசுங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்கறதுக்கு போது அவங்க அங்கே தயாராக இருக்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இதை விட்டு கிளம்பிட்டாலுமே ப்ராப்ளம் சால்வ் அவங்களுக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஏன் போகணும்? என் ஹஸ்பண்ட் என்னை தாலி கட்டியிருக்காரு, எனக்கு குழந்தை கொடுத்துருக்காரு, நான் போகணுன்ற அவசியம் கிடையாது. நான் அவங்கள வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, இதை நீங்கள் என்னை கேட்கறதுக்கு முன்னாடி நானே என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருக்கேன், என் மாமனார் மாமியார் கேட்டிருக்கேன். ஒரு குடும்பத்தில் பிரச்சனைன்னு வருதுன்னா உட்கார வச்சு பேசுங்க. மொதல் அதை பேசுனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிளியர் ஆகிடும். நீங்கள் வந்து அதை செய்ய மாட்டேன்றீங்க பெரியவங்களாக இருந்துக்கின்னு, அப்போ வந்து அது பெரிய பிரச்சனையாக தான் மாறும். என்னுடைய பிரச்சனை இன்னும் ஒரு நாலு மாதம், ஏழாம் மாதமா, எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, சரிங்களா? இன்னும் நாலு மாதம் நாலு மாதம் தாக்கு பிடிச்சி இந்த இடத்த இருந்துட்டுன்னு வச்சுக்கேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துடுவார், நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். மகாராணி போல் என் வீட்டில் போய் நான் அதிகாரம் பண்ணிட்டு உட்காருவேன், சரிங்களா? அதனால் வந்து அவங்கக்கிட்ட உட்கார வச்சு பேசினாலும் அது தீராத ஒரு விஷயம், ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கு கடவுள் எந்தெந்த ஊரில் தலையெழுத்து எழுதியிருக்கானோ அதுதான். வடக்கனை கல்யாணம் பண்ணிக்கினேன், தமிழ்நாட்டுக்காரனை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்ற கேள்வி என்கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஒரு தமிழ் பொண்ணுக்கிட்டையும் கேட்காதீங்க, சரிங்களா? நாங்களாக போய் விழலை, கடவுள் என்ன எழுத்து எழுதி வச்சுருக்கானோ அதை போல தான் எல்லாருக்குமே நடக்கும். அதுதான் எங்களுக்கும் நடந்திருக்கு. அதுக்காக நாங்கள் இந்த வாழ்க்கையை தூக்கி போட்டு எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வாழ்க்கையை தூக்கி போட்டு தமிழ்நாட்டில் வந்து இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? கஷ்டமோ நஷ்டமோ வாழ்ந்தாலும் அவங்க கூட தான், செத்தாலும் அவங்க கூட தான்றதுக்காக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாங்கள் இங்கே தாங்கி அனுபவிச்சின்னு அவன் கூடயே நாங்கள் இருக்கோம். தமிழ்நாட்டிலேயும் ஆம்பளைங்க இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல. இவனுங்களும் ஆம்பளை தானே. அது என்ன எப்போ பாரு வந்து வடக்கன் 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 வடக்கன்னு கேவலமாக பேசுகிறீங்க. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க தான். நான் வந்து இதை வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சொல்லாதீங்க. எல்லாருமே ஆம்பளைங்க தான். அது லாங்குவேஜ் மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி ஆம்பளைனா எல்லாமே ஆம்பளை தான், சரிங்களா? இந்த ஊர் அந்த ஊர் இந்த ஜாதி அந்த வேணாம், அதெல்லாம் கேட்காதீங்க. அது இன்னும் காயப்படுத்துது, சரிங்களா? ஓகே, நான் எடுத்து வச்ச எல்லா கொஸ்டினுக்குமே உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். ஏதாவது இன்கேஸ் தப்பாக பேசியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க எல்லோரும். நான் கரெக்டான கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு தான் எனக்கு தோணுது. இன்கேஸ் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் எல்லாருக்கும். என் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and like and share subscribe பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, பாய். இப்போ கொஞ்சம் நான் நல்லா இருக்கேன், கொஞ்சம் தெளிவாக இருக்கேன், சரிங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்த அந்த பயம் பதட்டம் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஏன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாய். ஆனால் இருக்குது, இன்னொரு வீ இன்னொரு வீடியோலையும் உங்ககிட்ட மொத்தமாக ஷேர் பண்ணணும், சரிங்களா? அது யார் அடித்தாங்கன்றதை நான் உங்ககிட்ட இன்னும் ஷேர் பண்ணலை. கையை நோங்கினது வரைக்கும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். யார் அடித்தாங்க, யார் கழுத்து பிடிச்சி தள்ளினாங்க வெளியேன்றதை கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சரிங்களா? Okay, bye.